بسم الله الرحمن الرحيم. والذاريات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. என்னுடைய பேர் முகமது, நான் ஸ்ரீலங்கா. என்னுடைய கேள்வி என்னவென்றால், நம்ம நாட்டில் ஆடு மாடு மேய்ப்பவர்கள் அதனுடைய சாணத்தை இந்த தோட்டங்கள் விவசாயம் செய்பவர்களுக்கு விற்கிறார்கள். இது ஒரு சிலர் கூடாது என்கிறார்கள், ஒரு சிலர் கூடும் என்கிறார்கள். ஹராம், அதாவது ஹராம் என்கிறார்கள். ஏனென்றால் அந்த நஜீஸ் என்பதனால் விற்பது ஹராம் என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். ஒரு சிலர் சொல்கிறார்கள் விற்க முடியும் என்றும் சொல்கிறார்கள். இதுக்கான தெளிவான குர்ஆன் ஹதீஸில் இந்த விளக்கம் சொல்லுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலங்கையிலிருந்து முகம்மதுங்கிறவர் கேட்கிறார். அதாவது மாட்டு சாணம், மாட்டு சாணம்னா சாணிமாங்கல்ல, அந்த சாணத்தை விற்பனை செய்யலாமா? இது முகநூல்லையும் கேட்கப்பட்டு இது ஏற்கனவே பதில் சொல்லப்பட்ட ஒரு கேள்விதான். இருந்தாலும் தொலைக்காட்சிக்காக கேட்டதுனால அதை எடுத்துக்கொள்கிறோம். பொதுவாக இஸ்லாத்தில் வந்து அந்த உணவு உயிரினங்கள் இருக்கு இல்லையா, ஹலாலான உயிரினங்கள், ஹராமான உயிரினங்கள் இருக்குது. ஹலாலான உயிரினம் என்ன? ஆடு, மாடு, ஒட்டகம், கோழி, இந்த மாதிரியான உயிரினங்கள் வந்து நம்ம அறுத்து மனிதன் சாப்பிடலாம். இது வந்து ஒரு ஹலாலான ஒரு உயிரினங்கள். இந்த ஹலாலான உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் அதில் உள்ள சாப்பிடுவதற்குரியது எதுன்னு கேட்டால் இறைச்சி, கொழுப்பு, ஈரல், மூளை, குடல், கால், இதெல்லாம் எதுக்குரியது? சாப்பாட்டுக்குரியதாக வைத்திருக்கணும். அதுக்கான உள்ள எல்லாத்தையும் சாப்பிட மாட்டோம். மாட்டில் உள்ள சாணியை சாப்பிடுவோம், அதை சாணியை வெளியேற்றி விட்டு குடலை சாப்பிடுவோமே தவிர ஆட்டுடைய குடலை சாப்பிடுவோம், அது உள்ள உள்ள சரக்கை நம்ம சாப்பிட மாட்டோம். அப்போ அந்த ஆடு மாடு இந்த மாதிரி பிராணிகளில் வந்து சாப்பிடுவதற்குரியதும் இருக்கிறது, சாப்பிட கூடாத விஷயங்களும் இருக்கிறது. இதில் நமக்கு என்ன ஹராமு? ஹராம்னு சொன்னால் எது ஹராம் எது ஹலால் என்று நம்ம விளங்கி கொண்டோம்னு சொன்னால் இந்த சாணியுடைய சட்டத்தை விளங்கி கொள்ளலாம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், ஒரு தெருவில் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆடு செத்து கிடக்குது. ஆடு வந்து மைமூனா அவங்களுக்கு சொந்தமான ஒரு ஆடு, அவங்க மனைவிக்கு சொந்தமான ஒரு ஆடு தான். அந்த ஆடு வந்து செத்த உடனே தூக்கி தெருவில் போட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அதை பார்த்துவிட்டு ஏன் இப்படி தூக்கி போட்டீங்க, நீங்கள் அந்த தோலை உரிச்சு நீங்கள் அதை பயன்படுத்தலாமே, செத்து போனால் தூக்கி தான் போட்டோம், சாப்பிடக்கூடாது. ஆடு செத்து போனால் அந்த ஆட்டை நம்ம சாப்பிடக்கூடாது, அதனால் நம்மளை அறுத்தா சாப்பிடலாம். அதுவாக செத்து போச்சுன்னா அந்த ஆட்டை நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த சட்டத்தின் பிரகாரம் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஆட்டை செத்து போன ஆட்டத்துக்கு குப்பையில் போட்டாங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, ஹல்லன் தஃபஅத்தும் பிஜில்திஹா, இதனுடைய தோலை நீங்கள் பயன்படுத்தலாமே, தோல் பயன்படுத்துறதுக்கு தடை இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்ப சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இன்னஹா மைத்தத்துன், அது எப்படி பயன்படுத்த, அது மைத்தத்து தானா செத்ததுல, அது நம்மள அறுத்த ஆடு இல்லையே, அது அதுவா செத்து போச்சே, அதுவா செத்து போயிருக்கும் பொழுது எப்படி தோலை யூஸ் பண்றது அப்படின்னு கேட்டவுடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமா ஹர்ம அக்குலுஹா, அதை சாப்பிட்றதுக்கு தான் தடை. உங்களுக்கு இந்த தோலை வந்து சாப்பிடுவதற்கு தான் தடை இருக்குது, தோலை இல்லை, இந்த மைத்த தானா செத்து போன ஆட்டை சாப்பிடுவதற்கு தடை இருக்கு என்று பதில் சொல்றாங்க. இந்த பதிலுக்குள்ள அனைத்து குழப்பங்களுக்கான தீர்வும் அதில் அடங்கி இருக்கிறது. என்ன அடங்கி இருக்கிறதுன்னா, அந்த சாப்பிடக்கூடிய பிராணிகள்ல அது ஹலால்ன்ற அர்த்தம் என்னன்னு கேட்டா, அதுல எது சாப்பிடுவதற்கு உரியதோ அதை நம்ம சாப்பிடக்கூடாது. தானா செத்து போச்சுன்னா, ஒரு ஆடு தானா செத்து போச்சு என்று சொன்னால் செத்து போன ஆட்டுக்கு அந்த சட்டம், உசுரோட இருக்கிற ஆடு போடுற சாணிக்கு அது இன்னும் ஈஸியா போயிரும் சட்டம். அப்ப தானா செத்து போன ஆட்டுக்கு உள்ள சட்டத்திலிருந்து ஒரு சட்டம் விளங்குறோம். தானா ஒரு ஆடு செத்து போச்சுன்னு சொன்னா அந்த தோலை பயன்படுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப காரணம் விளக்குறாங்க. என்ன விளக்குறாங்க? அதுல அந்த ஆட்டில் உங்களுக்கு எது தடை என்று கேட்டால் சாப்பிடுவதுதான் தடை. அப்ப சாப்பிடுவது தடை என்பது எதுக்கு பொருந்தும்? தோலையை சாப்பிடுவாங்க, தோல் வேற பர்பஸுக்குரியது, சாணம் விட்டை வேற பர்பஸுக்குரியது. அப்ப சாப்பிடுவதற்கு கொம்பை சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அப்ப அந்த ஆட்டுல சாப்பிடுவதற்கு உரியதும் இருக்கிறது, சாப்பிடுவதற்கு இல்லாததும் இருக்கிறது. அதுல நமக்கு எது ஹராம் செத்து போச்சுன்னா சாப்பிடுவதற்குரியதுதான் ஹராம். வேற விஷயங்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்துறதுக்கு தடை கிடையாது. அப்ப தானா செத்து போன ஒரு ஆட்டின் தோல், அந்த தோலை எடுத்து நம்ம பதப்படுத்தி தண்ணீர் பாத்திரமாக இன்னும் பல பொருள்களாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம், பர்ஸாக ஹேண்ட்பேக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இருந்தால், அப்ப சாணத்துக்கு என்ன சட்டம்? சாணம் வந்து ஒரு மாட்டுல சாணம் வந்துச்சுன்னு சொன்னா சாப்பிடக்கூடாது, ஆட்டுடைய புழுகை சாப்பிடக்கூடாது. சாப்பிடுவது அல்லாத பயன்பாடு அதில் இருக்கும் என்று சொன்னால் மாட்டுத்தோலை உரிச்சி ஏதாவது நீங்க செய்யற மாதிரி ஆட்டு சாணத்தின் மூலமாக அது உரமாக பயன்படும், அதனால ஏதாவது உற்பத்தி அதிகரிக்கும் அப்படின்னு இருக்கும் என்று சொன்னால் அதை தொடுவதற்கு ஹராம்டாக்கப்பட்டிருக்கா, அதை யூஸ் பண்றதுக்கு ஹராம்டாக்கப்பட்டிருக்கா? திங்கிறதுக்கு தானே அது உள்ள விஷயம். திங்கிறதுக்குரியதை தின்றுங்க, திங்கக்கூடாத விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அது வேற பயன்பாடு இருக்கான்னு பாருங்க. வேற பயன்பாடு இருந்துச்சுன்னு சொன்னா அதை தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்ப மாட்டுடைய சாணங்களை எதுக்கு திங்கிறக்கா விற்கிறாங்க, சாப்பிட்றதுக்கா விற்கிறான்? இல்ல, மாட்டுடைய சாணம் ஆட்டுடைய புழுக்கை இவைகள்லாம் வந்து வயலுக்கு கொண்டே போட்டார்கள்னு சொன்னா அது உரமாக ஆகி அதிகமாக என்ன செய்யும், மகசூல் பெருகும் என்பதற்காக வேண்டி செய்கிறார்கள். அந்த பயன்பாட்டுக்கு தடை செய்யப்பட்டிருக்குதா?
அந்த பயன்பாட்டுக்கு தடை. செத்து தானா செத்து போனா கூட தடை கிடையாது. அறுத்ததுக்கு நீங்க கேட்கறீங்க, தானா செத்து போன ஒரு மாட்டு குடலை அறுத்து அதுல உள்ள சாணத்தை எடுத்தா கூட அது திங்கிறது தான் ஹராம். அந்த சாணத்தை எடுத்து எப்படி தோலை எடுத்து பாடம் பண்ணி பயன்படுத்தி கொள்கிறோமோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி கொள்வது தடையே கிடையாது. இது விளங்காம என்ன செய்யறாங்க, செத்து சாணங்கிறது ஒரு மனிதன் மலம் மாதிரி எடுத்துக்கிறாங்க. மனிதனுடைய மலம், அந்த மலம் நஜீஸ் தானே, கையெல்லாம் கழுவணும்ல, ஒழு செய்யணும், அந்த மாதிரிலாம் இருக்குதுல்ல. இதை வைத்துக்கொண்டு அப்படி செய்யறாங்க. அப்படி நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதுல கூட இந்த தானா இந்த சாப்பிடக்கூடாத பொருள் இருக்குல்ல, அதாவது மிருகங்களுடைய சிறுநீர், மிருகங்களுடைய அந்த மலம், அந்த விட்டை, சாணம், இதெல்லாம் கூட ஒரு மருத்துவம் வந்து அது கூட அனுமதி இருக்க போயிது, அனுமதி இருக்குது. அது சாப்பிடக்கூடாதுதான். ரசுல்லா காலத்தில் ஒரு வெளியூர்லேருந்து ஒரு கூட்டம் வந்தாங்க, அவங்களுக்கு ஊர் ஒத்துக்கிறலன்ட்டு முறையிட்டாங்க. அப்போ ரசுல்லா நினைஞ்சாங்க, அந்த ஒட்டகத்தினுடைய பாலையும் சிறுநீரையும் குடிச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, ஓய்வு எடுங்கன்னு சொன்னார்கள். அதுலேருந்து அவங்க குணமானார்கள் வருது. அப்போ ஒட்டகத்தினுடைய பாலை குடிக்க சொன்னாங்க, அது பிரச்சனை இல்லை, ஹலாலு. சிறுநீரையும் குடிக்க சொன்னாங்க, சிறுநீர் வந்து உண்பதற்குரியதா இல்லை. ஆனால் மருத்துவம் என்று வரும் என்று சொன்னால் அப்ப இந்த தடை செய்யப்பட்டது எல்லாமே மருத்துவத்துக்கு ஓகே. மருத்துவம் என்று இருந்தால் எந்த பொருள்ல மருத்துவம் இருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம், அதை யூஸ் பண்ணி கொள்ளலாம், அது தடை இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அப்போ உண்பதற்கே தடை செய்யப்பட்ட விஷயங்களை மருந்து என்று வந்தால் உட்கொள்வதற்கு மார்க்கம் என்ன செய்கிறது, அனுமதிக்கிறது. அப்படி இல்லாம மருந்து அடிப்படை இல்லைன்னு சொன்னா அதனுடைய வேற ஏதாவது பயன்பாடு இருந்தால், அந்த ஒட்டகத்தினுடைய சாணத்தில் வேற ஏதாவது பயன்பாடு இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்னார்களே ஆனால் அதற்கு அதை பயன்படுத்தலாமான்னா பயன்படுத்தலாம். எதையெல்லாம் பயன்படுத்தலாமோ அதை விற்கலாம். பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தால் அதை நாம பயன்படுத்துவது ஹலால்னா விற்கிறது ஹலால் தானே. அதனால மாட்டுச்சாணம் ஆட்டு சாணத்தெல்லாம் தாராளமாக என்ன செய்யலாம், விற்கலாம். அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது, குற்றமும் கிடையாது.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க துஆ செய்யும் ஜும்ஆ அபு ஜும்ஆ மற்றும் குடும்பத்தார், மேலப்பாளையம். மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
Mannady பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட்.
மூன்மார்ட் மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK gold house, 9444141301.
Aristo Saravana residency, Trichy மாநகரின் இதய பகுதியான மத்திய பேருந்து நிலையத்தையொட்டி 300 மீட்டர் இடைவெளியில், ரயில்வே ஜங்ஷன் வெறும் 500 மீட்டர் தூரத்தில், school, college, hospital, super market என சுற்றிலும் அனைத்து வசதிகளும் நிறைந்த Aristo Saravana residency luxury apartment 2 bedroom, 3 bedroom flats விற்பனைக்கு தயாராக உள்ளது. விரைந்து புக் பண்ணவும். குறைந்த அளவு பிளாட்களே உள்ளன. தொடர்புக்கு நசீர் ஹுசைன் 9952683888.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அருப்புக்கோட்டையிலேருந்து சபருதீன் பேசுகிறேன். நான் எனக்கு வயசு 50 ஆகுது. கடந்த ஒரு 10-15 வருஷமாக டை அடிக்கிறேன் தலையில். டை அடிக்கலாம்ங்கிற ஹதீஸும் உள்ளது. டை அடித்தா சொர்க்கத்துக்கு உடைய வாசனை கூட நுகரக்கூடாதுன்னு ஹதீஸ் இருக்குது. இது நான் டை அடிக்கிறதுனால அந்த மறுமையில் ஏதாவது மறுமை வாழ்க்கைக்கு ஏதாவது பங்கு வந்துருமோன்னு சொல்லி தினந்தோறும் அச்சப்படுகிறேன். அதற்கான தீர்வு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து அதன்படி டை அடிக்காமல் இருந்துக்குவேன். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தீர்வு.
சபுருத்தீன் அருப்புக்கோட்டை இது என்ன கேட்குறாருன்னா, இந்த தலைமுடி தாடி இதுக்கெல்லாம் வந்து நரைத்த முடிகளுக்கு டை அடிக்கிறாங்கல்ல, இந்த டை அடிக்கிறது சம்பந்தமாக அடிக்கக்கூடாது என்றும் ஹதீஸ் இருப்பதாக கேள்விப்படுகிறேன், அடிக்கலாம் என்றும் ஹதீஸ் இருப்பதாக கேள்விப்படுகிறேன். எது சரின்னு எனக்கு தெரியவில்லை. அப்படி நான் டை அடித்து விட்டால் அல்லாவிடத்தில் நான் குற்றவாளியாக வேணாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அது அந்த டை அடித்தல்னு சொன்னால் முடி நரைத்து போகும் பொழுது வெள்ளை நிறமாக மாறும் பொழுது அந்த நிறத்தை மாத்துறதுக்கு பேர் தான் மாத்திரைக்கு அடிக்கிற சாயம் தான் டைன்னு சொல்கிறாங்க. இந்த டையை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன கட்டளை என்னன்னு கேட்டால், கண்டிப்பாக அடிங்கிறது தான் கட்டளை.
வெள்ளை வெள்ளையர்னு தலைமுடியை வச்சுக்கிற கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் யஹூத வன் நசாரா, நசாராக்களும் யூதர்களும் லா யஸ்பகூன, அவங்களுடைய நரை முடிக்கு சாயம் போட மாட்டார்கள். ஹாலிஃபுஹும், அவர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். நர முடின்னு வெள்ளை வெள்ளைன்னு வச்சுட்டு இருப்பாங்க பஞ்சு மாதிரி, நீங்க அந்த மாதிரி செய்யாதீங்க, அதுக்கு மாற்றம் செய்யுங்கள். மாற்றம் செய்யுங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற முடியை வந்து ஒரு சாயத்தை போட்டு நீங்கள் அதில் சாயம் போட மாட்டார்கள் தானே காரணம் சொல்றாங்க. யூதர்களும் நசாராக்களும் முடிகளுக்கு சாயம் போட மாட்டார்கள், அதுல மாற்றம் செய்யுங்கன்னா சாயம் போடுங்கன்னு அர்த்தம். அப்ப முடிகள் வந்து நரைத்த முடி வைத்திருப்பவர்கள் சாயம் ஏற்றுவது வந்து அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். நீங்க அனுமதி இருக்காண்டு கூட பார்க்க வேண்டியதில்லை, இது வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம், அதான் சிறப்பு, அப்படிதான் செய்யணும். இது புகாரில் 5899 ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகப்பனார் அபு குஹாஃபா, அவர் அபூபக்கர் என்ன வயசுன்னு பாருங்க, ரசூலுல்லாஹ் வயசுக்கு நெருக்கமான வயசு. அவர் தகப்பனார்னா இன்னும் வயசு கூடுதல் ஆளாக இருப்பார். அப்போ வயது முதிர்ந்த அபு குஹாஃபா அவர்களை வந்து ரசூலுல்லாட்ட அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி கடைசி காலத்தில் இஸ்லாத்துக்கு வரப்போறாருன்னு சொல்லி, எப்போ மக்கா வெற்றியின் போது, மக்கா வெற்றின்னு சொல்லி மக்கா வெற்றி கொண்டவுடனே அவர் அபூபக்கருடைய தகப்பனார் மக்காவில் இருக்கார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அங்கே இருக்கிறார். இந்த ரசூல்லா மக்கா வெற்றி கொண்டவொன்னே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்காக வேண்டி அவர் தயாராகி வந்தோட ரசூல்லாட்ட அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ கூட ஒரு அறிவிப்புல ஒரு ரசூல்லா சொல்லுவாங்க, ஏன் வரையும் அழைச்சிட்டு வந்தீங்க, பெரிய மனிதரை, என்னை அழைச்சா நான் ஒரு இடத்துக்கு வந்து பார்த்துருப்பேனே அப்படின்னு சொல்லுவாங்கன்னு ஒரு அறிவிப்பு. அது இல்லை இப்போ டாபிக் என்ன, டாபிக் என்னன்னு கேட்டால், அந்த மக்கா வெற்றியுடைய நாளில் வந்து அவர் கூட்டு வர்றாங்க. அவர் வயசு கூட இருக்கிறதுனால அவருடைய தாடியும் தலையும் வெள்ளை வெள்ளையர்னு என்ன செய்யுது அப்படி இருக்கிறது. அப்ப என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைரு ஹாதா பிஷையின், தலைமுடி தாடியும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறது, இதையாவது போட்டு இதை மாத்துங்க. கைரு ஹாதா பிஷையின், இதை வந்து எதையாவது பொருளை போட்டு என்ன செய்யுங்க, நீங்க மாத்துங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தடை நரை முடியோட வந்தவருக்கு வந்து மாத்த சொல்லி கட்டளையிடுறாங்க. அப்போ வந்து இதுல என்ன வழங்குது, சாயம் அடிக்கிறது தப்பு இல்லை, அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து, நபி வழி, அது சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப எல்லாம் ஒன்று ரெண்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, மொத்தமாக வெள்ளை வெள்ளைன்னு மாறி போச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன செய்யலாம், நம்ம வந்து டை அடிச்சுக்கலாம், அடிக்கிறது நல்லது. இதே விஷயத்திலேயே இதே முஸ்லீம்ல, இது முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ், இது இதுல இதே ஹதீஸ் அடுத்த ஹதீஸாக முஸ்லீம்ல வருகிறது. அந்த அபூ குஹாஃபா சம்பந்தமா பேசும் பொழுது கையுரு ஹாதா பிஷையின், எதையாவது போட்டு இதை மாத்துங்க என்று சொல்லிவிட்டு வஜித்தனிபு சவாத், கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல சொல்றாங்க, நீங்க சாயம் போடுங்க, சாயம் ஏத்துங்க, ஆனாலும் கருப்பை தவிர்த்துக்கணும். கண்ணுங்கிற இந்த கருப்பா போட்டு அது மாதிரி நீங்கள் சாயத்தை ஏத்தாதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அப்ப கருப்புண்டா என்ன? கண்ணங்கரேன்னு கருப்பு இருக்குல்ல, அந்த புறாக்களுடைய கழுத்துல இருப்பது போன்ற அந்த கண்ணங்கரேர் என்ற கலர்ல முடிக்கு சாயம் பூசக்கூடிய ஒரு கூட்டம் உண்டாவார்கள். அவர்கள் வந்து சொர்க்கத்தின் வாடையை கூட அடைய மாட்டார்கள் அப்படின்ற ஒரு ஹதீஸ் நசையில் இருக்கிறது. அப்ப அந்த கண்ணங்கரேன்னு இருக்குல்ல, அப்படி இளைஞர் மாதிரி காட்டுறதுக்கு அந்த மாதிரியான அடிப்படையில் உள்ள கருப்புல ரொம்ப டார்க் கருப்பு இருக்குல்ல, அதை மாதிரி அடிச்சு கொண்டார்களே. ஆனால் அதுல என்ன ஆகுதுன்னா ஏமாத்துற மாதிரி வருதுல்ல. அவரே 75 வயசு 80 வயசு ஆகுதுன்னா அவர் 25 வயசு மாதிரி ஒரு காட்டுற மாதிரி வரும் பொழுது பலரையும் ஏமாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கண்ணங்கரேர் என்ற ஒரு கருப்பில் நீங்க என்ன செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது. ஒரு லைட்டான ஒரு டார்க் ப்ரௌனு, அது மாதிரி ரொம்ப கிரே கலர், ரொம்ப சாம்பல் மாதிரி இருக்கிற ஒரு கலர், அதெல்லாம் கருப்புல சேராது. கண்ணங்கரேர் என்ற ஒரு கருப்புக்கு தான் தடை இருக்கே தவிர மற்றபடி ஒரு லைட்டான கலர்களுக்கு என்ன இல்லை, தடை இல்லை. அந்த வயசான ஆளுக்கு அந்த ரொம்ப டார்க்கை விரும்பவும் மாட்டாங்க. சும்மா லைட்டான அந்த சாம்பல் கலர் மாதிரி உள்ள ஒரு இது, அல்லது பிரவுன் கலர் மாதிரி உள்ளது, அல்லது மெகந்தி கலரு, மருதாணி கூட மாதிரி கூட செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். அது தான் டை அடிக்கிறதுக்கு குற்றமானா கண்ணங்கரேர்னு அடிக்கிறதை தவிர பாக்கி எல்லா டையும் அடிக்கிறது வந்து அது குற்றம் கிடையாது, அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து. ஆனால் அது நவீன காலத்தில் இந்த கெமிக்கல்லாம் போட்டு செய்கிறதுனால கேடு வருமானு பார்த்துக்கிறோங்க. எல்லா கண்டதையும் வாங்கி பூசிடாம எதில் அமோனியா இல்லை, எது சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும், அவன் சொல்லக்கூடிய டெஸ்ட்லாம் பண்ணி அந்த காதில் கொஞ்சம் வச்சு பார்த்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு அந்த காதில் ஒரு மாதிரி அரிப்பு வந்ததுன்னா அதை நமக்கு ஒத்துக்கிறலன்னு கண்டுபிடிச்சிக்கிறணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம், அதை பயன்படுத்தலாம்னு இந்த முறைப்படி செஞ்சுக்கணுமே தவிர அதை டை அடிக்கிறதுக்கு என்ன செய்யாது, கண்ணங்கரேங்கிறத தவிர்த்து கொள்ளணும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் அஹ்மத், காயல்பட்டினம். என்னுடைய ஒரு நீண்ட நாள் ஒரு சந்தேகம் என்ன கேள்விண்டா, இப்போ பொதுவாக ஐங்கால தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத் தொழுகையாக இருக்கட்டும், நம்ம முதல்ல தக்பீர் கட்டுறோம். இந்த தக்பீரில் நம்ம பொதுப்படையாக பார்க்குறோம். நிறைய மாற்றங்கள் நிறைந்த தக்பீரை நம்ம காண்றோம். எப்படி ஒரு சில ஆள்கள் தக்பீர் அல்லாஹ் அக்பர் கட்டிட்டு தொழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு சில ஆள் அல்லாஹு அக்பர் அப்படியே நீட்டிக்கிட்டு அந்த நீட்டத்திலேயே மனசுக்குள்ள தக்பீர் சொல்றது, இது ஒரு முறை. இன்னொரு சில எப்படி சொல்றாங்கன்னா தக்பீரை முழுமைப்படுத்துறது அப்படின்னா சொல்லி ஃபர்லஹரி அர்பா ரக்காத்தன் இப்படி முழுமைப்படுத்திட்டு சொல்றது. இப்படி தக்பீர்ல பல குழப்பங்கள்ல தக்பீர் கட்டுறாங்க.
பொதுவாக தக்பீர் என்பது வந்து நம்ம வந்து மனதில் நினைத்தது. இந்த மனதில் நினைக்கக்கூடிய அந்த தக்பீரை நம்ம வந்து எப்படி நினைச்சு நம்ம தொழுவது, இதில் நிறைய கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது. தக்பீர் சரியாக இல்லாட்ட நம்ம தொழுகை நிறைவேறாது அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிங்கும்போது வந்து இதுக்குரிய சரியான ஒரு விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொன்னால் நல்ல ஒரு யூஸாக இருக்கும். இதுதான் என்னுடைய கேள்வி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
காயல்பட்டினத்தை சேர்ந்த அகமது இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், தொழும்போது நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டுறோம்ல, இந்த அல்லாஹ் அக்பர் என்பதை வந்து எந்த மாதிரி சொல்வது? அதாவது நீட்டி சொல்வதா, சுருக்கி சொல்வதா, அல்லது நவைத்து அந்த மாதிரி போட்டு சொல்லுவாங்கல்ல, அன் உசல்லி உசல்லி ஃபர்லல்லுஹரிண்டு இப்படி எல்லாம் சேர்த்து முழுசா நீயத்தை சொல்லி சொல்வதா, இதுல எது சரியான முறை அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல இவர் கேட்கறதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த காயல்பட்டினம் போன்ற ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் அந்த அரபில் ஒரு இது மாதிரி சொல்லுவாங்க, உசல்லி ஃபர்ல லுஹரி, லுஹருடைய ஃபர்லு 4 ரக்காத்தை, இந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வாசகத்தை எல்லாம் போட்டு அந்த எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. இதுதான் இப்படி தான் சொல்லணுமான்னு முத கேட்கிறார். தொழுகையை துவக்கும் பொழுது இந்த மாதிரி சொன்னதாக ரசூல்லா சொன்னதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. தொழுகையை துவக்கணும்னா அல்லாஹ் அக்பர்னு நிற்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி லுஹருடைய ஃபர்லு 4 ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி இமாமை பின்பற்றி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அல்லாஹ் அக்பர்னு இப்படி சொல்லி என்ன செய்கிறாங்க, அதை அந்தந்த தொழுகையுடைய பேரையும் அந்த தொழுகையுடைய ரக்காத்தையும் சொல்லி அவங்க வாசகத்தை சொல்கிறாங்க. இதுக்கு பேர் நீயத்துன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் நீயத்தான். நீயத்துண்டா என்னன்னு கேட்டால் மனசுல நினைக்கிற எண்ணத்துக்கு பேர் தான் நீயத்து. வாயால் சொல்றதுக்கு பேர் நீயத்து கிடையாது. நீயத்துண்டா மனதில் நினைத்தான். அப்ப மனதில் நினைப்பதற்கு பேர் தான் நீயத்து. அப்ப நீயத்து அவசியம். இன்னமல்ல அமால் பின்னியாத், எல்லா வணக்கங்களுக்கும் நீயத்து அவசியம். நீயத்தை கொண்டுதான், எண்ணங்களை கொண்டுதான் அல்லாவிடத்தில் அது மதிப்பு பெறும்னு இருக்குது. அது ஹதீஸ் இருக்கிறது. அப்ப நீயத்துனா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம வந்து மத்தியானம் லோகர் தொழுகை நிற்கிறோம். தொழும் போது லோகர் தொழுகைன்னு நமக்கு தெரியுமா இல்லையா மனசுல? அதான் நீயத்து. 4 ரக்காத்தான் தொழ போறோம்னு தெரியும்ல, அதான் நீயத்து. அது கிபிலாவை தான் நோக்க போறீங்கன்னு தெரியுதுல, அதுவும் நீயத்து தான், மனசுல இருக்குது. நீங்க தனியா தொழுறீங்களா இமாமை பின்பற்ற போறீங்களான்னு உங்களுக்கு தெரியும்ல, அதான் நீயத்து. நீயத்துன்னா நீங்க என்ன செய்ய போறீங்களோ அது வந்து மனசில் இருக்க வேண்டும். அப்படி மனசுல இல்லாம தூக்க கலகத்துல போதையில் வேணும் அப்படின்னா அது நீயத்துலன்னு அர்த்தம். அப்ப நீயத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா வாயால் இதை சொல்வதுதான் நீயத்து என்று எப்படியோ கண்டுபிடித்துக் கொண்டார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய எந்த ஒரு தொழுகையின் நீயத்தையும் வாயால் சொன்னதே கிடையாது. சுபுஹ் தொழுகையில நின்று அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் பொழுது நம்ம மனசுல அவ்வளவும் இருக்கிறது. என்ன இருக்கிறது? இது சுபுஹ் தொழுகை என்று இருக்கிறது, 2 ரக்காத்து இருக்கிறது, கிபிலாவைத்தான் முன்னோக்குறோம் என்று இருக்கிறது, தனியாக தொழுகிறோமா ஜமாத்தில் தொழுகிறோமா என்று இருக்கிறது. எல்லாமே மனசுல இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதை வாயினால் சொல்வது மொழியணும் என்று ஒரு சட்டம் மாதிரி ஆக்கி வச்சு மதுஹப் கிதாபுகளில் எழுதி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பிதர். இது செஞ்சா அது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உண்டாக்கணும்னு வந்துடும். ஏன்னா இப்படி தேவை என்று சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருப்பாங்களா இல்லையா? ஒவ்வொரு தொழுகைக்கும் இந்த மாதிரி வாசகத்தை சொல்லிட்டு தான் தொழுதார்கள் அப்படின்ற ஒரு ஆதாரம் காட்ட இயலாது, ஒரு ஆதாரம் கூட கிடையாது. அல்லாஹ் அக்பர்னு போய் நுழைந்து விடுவார்கள், அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி இந்த அல்லோருடைய பொருள் 4 ரக்காத்தை, அசருடைய பொருள் 4 ரக்காத்தைங்கிற இந்த மாதிரி சொல்வதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்ல இல்லவே இல்லை. அதனால நீங்க தொழுகைக்கு வந்து நீயத்துங்கிற பெயர்ல அது இது மாதிரியான கூத்தடிக்கிற செயல்னா இவாதத்தை பாழாக்கிறோம். தொழுகைக்கு நின்ட்டீங்களா அல்லாஹ் அக்பர்னு கட்டிட வேண்டியதுதான். அது நீட்டுறதா சுருக்கிறதா என்பதில் மார்க்கம் தலையிடலை. ஒருவர் நல்ல ராகமாக நீட்டி சொல்றவர் பிடிக்கும்னா நீட்டி சொல்லிட்டு போறாரு. ஒரு மொழி அல்லாஹ் அக்பருங்கிறது ஒரு மொழி. இது அல்லாஹ் அக்பர் நீட்டி சொல்றாருன்னு சொன்னா நீட்டு போறாரு, அல்லாஹ் அக்பர்னு சாட்டா சொன்னா சொல்லிட்டு போறாரு. இது அந்த மொழியை பயன்படுத்தக்கூடியவர்கள். நம்மளே பேச்சில் எடுத்துக்கிட்டோம்னா சில ஊர்ல பேச்சை நீட்டி நீட்டி பேசுவாங்க, சில ஊர்ல சாட்டா பேசுவாங்க, இழுத்து இழுத்து பேசுவாங்கல்ல சில ஊர்களில், அந்த மாதிரி பேசுறாங்க. ரெண்டும் அந்த பாஷை தான். அந்த மாதிரி அவருடைய பழக்கத்தின் பிரகாரம் அல்லாஹ் அக்பர் சொல்லணும். அதை நீட்டி நீட்டி தான் சொல்லி பழகுறாருன்னா நீட்டி சொல்லிட்டு போறாரு. அல்ல நீட்டாம அல்லாஹ் அக்பர்னு சொல்லி சாட்டா சொன்னாருன்னா அதுவும் அந்த மொழியில உள்ளதுதான். இதுக்கு ஒரு முறையெல்லாம் நம்ம கற்றுத்தரவில்லை. அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள், அவ்வளவுதான் வருகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய ஆடியோ நமக்கு இருக்கு கேட்டு பார்க்கறதுக்கு. அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள்னு வருதே தவிர எவ்வளவு நீட்டினாங்க என்பதற்கெல்லாம் வந்துகிட்டு நமக்கு அந்த ஆடியோவை கேட்டு இப்படித்தான் ரசூலுல்லாஹ் நீட்டினார்கள் கண்டுபிடிக்க இயலாது. அதனால வந்து இந்த நவைத்து சல்லி ஃபர்லல் என்று அதெல்லாம் கூடவே கூடாது. அதே நேரத்தில் வந்து சும்மா அல்லாஹ் அக்பர் என்பதை நமக்கு வசதி போல என்ன செஞ்சுக்கலாம், சொல்லிக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பேர் முகமது ராவுத்தர். நான் சவுதி அரேபியாவில் இருந்து பேசுகிறேன். அதாவது பெத்த தாயுடைய விஷயத்தில் நான் தோற்று போயிட்டேன். எப்படின்னா, அவங்களுக்கு நான் செய்கிற நல்லது கெட்டது, என்னுடைய நடவடிக்கைகள், என்னுடைய மனைவி மக்களோட நான் வாழக்கூடிய வாழ்க்கைகள் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கலை. ஏன்னு கேட்டால், அவங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணவங்க மருமகன் அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர், லண்டனில் இருக்கார். அவருடைய பேச்சை கேட்குறாங்க. அவருக்கு நான் வீட்டுக்கு போகிறது, நான் நல்லது கிட்ட செய்கிறது எதுவுமே பிடிக்கல. அதனால அவங்க வர வேணான்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாய் வந்து என்ன வேணான்னு ஒதுக்கிட்டாங்க. அந்த மருமகனுடைய பேச்சை கேட்டு ஒதுக்கிட்டாங்க. அப்படி இருக்கையில் உமரா செய்யலாம்னு நியத்து வச்சிருக்கேன். அந்த உமரா ஏற்றுக்கொள்ளுமா? இந்த தாயுடைய விஷயத்துல தோத்து போய் இருக்கக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால இந்த உமரா ஏற்றுக்கொள்ளுமா?
சவுதி அரேபியாவில் இருந்து முகமது ராவுத்தர் இவர் கேட்குற கேள்வி என்ன கேட்குறாரு, சாராம்சம் என்னன்னு கேட்டால், இவர் வந்து அவங்க தாயார் வந்து இவரை வந்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள், வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா மருமகன் வந்து இவர் சொல்கிறாரு உண்மையாக அது அல்லாவுக்கு தான் தெரியும். மருமகன் வந்து ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கிறதுனால அவர் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறதுனால மகனாகிய என்னை வந்து வர வேணான்னு சொல்லிவிட்டாங்க, நான் வீட்டுக்கு போகிறது இல்லை, என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. தாயார் ஒதுக்கி வைத்த இந்த நிலையில் நான் உம்ரா செய்யலான்னு இருக்கிறேன், அந்த உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு கேட்கிறார். என்ன சொல்றாருன்னா, தாயை அரவணைக்கிறது மார்க்கத்தில் கடமை, தாயார் என்னை வந்து ஒதுக்கிட்டாங்க, தாயாரால் ஒதுக்கப்பட்ட ஒருவன் செய்கிற இபாதத்து ஏற்றுக்கொள்ளப்படுமா, அந்த ஒரு கோணத்தில் அவர் கேட்கிறார். அதாவது முதல்ல தாயார் ஒதுக்கிறார்கள் என்பது அது ரெண்டு அடிப்படையாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று வந்து நீங்களா அவங்களுக்கு அநியாயம் செஞ்சு ஒதுக்குறது ஒரு வகை. அப்படி செஞ்சீங்கன்னா அது நீங்கள் செய்கிற அநியாயம், அதுக்கு அல்லாஹ் வந்து கேள்வி கேட்பான். நீங்கள் கரெக்டாக இருக்கும்போது அவங்க உங்களை விட்டு ஒதுக்கிட்டாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த ஒரு குற்றமும் நீங்கள் செய்யலை. ஏன்னா அவங்க தான் உங்களை வரவேணான்னு இருக்கான்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் உங்களுடைய போக்கில் எந்த குற்றமும் கிடையாது. நீங்கள் தொழுவுறீங்க, நோன்பு எல்லாம் செய்கிறங்கிறீங்க. தாயார் வந்து உங்களை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க, கம்மியான வருமானம் இருக்கிறதுனால அதிக வருமானம் தரக்கூடியவருங்கிற அடிப்படையில் அப்படி ஏதோ சொல்கிறீங்க நீங்கள். அதனாலேயோ வேற எதுனாலேயோ அவங்களா ஒதுக்கிட்டாங்கன்னு சொன்னால் பிள்ளை மேலே குற்றம் வருமா? நிறைய தாய்மார்கள் வந்து பெரும்பாலும் மகளை சார்ந்தான் இருப்பார்கள். மகள் பக்கம்தான் அதிக சலுகை காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகன் விஷயத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, கூடுதலாக அவங்க ஒரு அக்கறை செலுத்த மாட்டார்கள். அந்த அடிப்படையில் உங்கள் தாய் இணைஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். இப்போ என்னன்னு கேட்டால், நீங்கள் அநியாயம் பண்ணி அவங்கள ஒதுக்குனீங்கன்னு சொன்னால் அதுக்கு அல்லாட்ட ஒரு கேள்வி இருக்கேன், அவன் தாய் எதுக்கு நீ கவனிக்கலை, அவர்களை ஏன் உரிய முறையில் மதிக்கலைன்னு ஒரு கேட்பான். அந்த கேள்விக்கு ஒரு பதில் இருக்குது, நீங்கள் அவங்கள்ட்ட அனுசரித்து நடந்து கொண்டு நான் வரவேணான்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்கள் இப்போ வரவேணான்னு சொல்வதற்கு நீங்கள் செஞ்ச ஒரு அநியாயம் கூட காரணமாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அப்போ என்ன, ஏதாவது நீங்கள் ஒரு பெரிய பிழை செஞ்சு அதனால் வரவேணாம்னு சொல்லிவிட்டார்கள்னு சொன்னால் அந்த பிழையை சரி பண்ணுங்க. சரி பண்ணின பிறகு வான்னு சொல்லிடுவாங்க. அல்லது உங்கள் பிழையே செய்யலை வேணும்னு தான் செய்கிறாங்கன்னு சொன்னால் அப்படி இருப்பார்கள். அப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எந்த உறுத்தலுமே தேவையில்லை. நீங்கள் உங்கள் அளவில் கரெக்டாக இருக்கிறீங்க, அவங்க தான் அப்படி நடக்கிறாங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு உறுத்தலும் தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து நீங்கள் தாயை நீங்களே புறக்கணிக்கிறீங்க, இல்லை தாயை வந்து அவங்களே உங்களை புறக்கணிக்கிறாண்டாலும் அதுக்கு உம்ராவுக்கும் சம்பந்தம் கிடையாது. உம்ராங்கிற ஒரு தனி வணக்கம்.
தாயை கவனிக்கிறது தனியான ஒரு கடமை. உம்ராவை நீங்கள் அதுக்குரிய முறைப்படி செஞ்சீர்களேயானால் உங்க தாயாரை வந்து நீங்கள் கவனிக்காமல் போய் உம்ரா செஞ்ச காரணத்தினால் உம்ராவுடைய கூலி இல்லாமல் போயிருமானா அப்படி ஆகாது. உம்ரா கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உம்ராவுடைய கூலி கிடைக்கும். தாயார் மன வருத்தத்தில் இருக்கிறதுனால உங்க தொழுகை உங்களுக்கு இல்லாமல் போயிருமான்னா அப்படி போகாது. நீங்க வைக்கிற நோன்பு உங்களுக்கு இல்லாமல் போயிருமான்னா போகாது. ஒவ்வொன்றும் தனித்தனி. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உமை யாமல் மிஸ்கால தரத்தின் ஹைரையரா, அணு அளவுக்கு நன்மை செஞ்சால் அதை அவர் அடைவார். அணு அளவுக்கு உம்ரா செஞ்சீங்கன்னா அதை நீங்க அடைய போறீங்க. அணு அளவுக்கு தொழுதால் நீங்கள் அடைய போறீங்க. அணு அளவுக்கு நோன்பு வைத்தால் அதை அடைய போறீங்க. அதே நேரத்தில் தாய் அநியாயம் பண்ணீங்கன்னா அதை அடைய போறீங்க. அப்ப என்னன்னு கேட்டா நீங்க செஞ்ச அமல்களுக்கு உரிய கூலியை எல்லாம் தனியாக கொடுத்துருவான். நீங்கள் தவறு செஞ்சிருந்தீர்களே ஆனால் தாயின் பக்கம் தவறு இல்லாமல் இருந்து நீங்கள் அவர்களுக்கு அநியாயம் செஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு மார்க் எல்லாம் வச்சிருப்பான்ல, அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி. அது கூட அந்த தாய் வந்து மனசார மன்னிச்ச நிலையில் மரணித்தார்கள்னா அது கூட வராது. அவர்கள் மன்னிக்காமலே மரணித்து விட்டார்கள்னு சொன்னா உன் தாயை இப்படி பண்ணியதற்கு உனக்கு இந்த தண்டனை, இந்த மாதிரி மைனஸ் நல்லா ஆக்குவான். அதனால இதுக்காக வேண்டி வேற அமல்களை அழிப்பான்னு அழிக்க மாட்டான். ஏன்னாட்டா ஒவ்வொன்றுக்கும் கூலி இருக்கிறது. எல்லா விதமான நல்லது கெட்டதுகளுக்கும் தனித்தனியாக மார்க்கு போடப்படுமே தவிர தாயாரை இவன் வந்து கவனிக்கவில்லை என்ற காரணத்தினால் இவனுடைய தொழுகை செல்லாது, நோன்பு செல்லாது, ஜக்காத்து செல்லாதுன்றலாம் மார்க்கத்தில் கிடையாது. நீங்கள் நல்லா போய் என்ன செய்யுங்க, உம்ரா செய்யுங்க, அல்லாட்ட துவா செய்யுங்க, உங்கள் தாயாருடைய மனமாற்றத்துக்கு சேர்த்து துவா செய்யுங்க. உங்கள் மேலே பிழை இருக்கும்னு சொன்னால் அந்த பிழையை சரி பண்ணி அவங்களோட என்ன செய்யுங்க, சேரப்படுற. பிழை இல்லைன்னு சொன்னால் அவங்க புறக்கணிக்கிறத கண்டுக்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப அழட்டிக்கிற வேண்டிய அவசியம்.